இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் இப்போது எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்திட்டத்தில் இயல் 2 என்ற பகுதியில் இயற்கை ஈடில்லா இயற்கையில் கவிதை பேழையில் கோணக்காத்து என்ற பாடலை பார்க்க இருக்கின்றோம். கோணக்காத்து பாட்டு. இப்பாடலை இயற்றியவர் வெங்கம்பூர் சாமிநாதன். இவர் ஒரு கலை விமர்சகர். இவர் இலக்கியம், இசை, ஓவியம், நாடகம், திரைப்படம், நாட்டார் கலை போன்ற பல்வேறு துறைகளிலும் ஆழ்ந்த ரசனையும் விமர்சிக்கும் திறனையும் பெற்றவர். நாட்டாரியல் சார்ந்த ஆய்வுகள் தமிழில் உருவாகவும் நவீன நாடகம் உருவாகவும் முன்னோடியாக இருந்தவர் இவர். இலக்கியத்துக்கு இசை, திரைப்படம், நாடகம் போன்ற பிற கலைகளுடன் இருக்க வேண்டிய உறவை 1950களிலேயே வலியுறுத்தியவர் இவர். நாட்டில் மழை பெய்யாத பொழுது பஞ்சம் ஏற்படுகிறது. பஞ்சம் என்பது கடுமையான உணவு பற்றாக்குறை. பஞ்சம், மழை பெய்யாததால் விவசாய நிலங்கள் விவசாயமற்று பொய்த்து விடுகின்றன. ஆனால் கடுமையான உணவு பற்றாக்குறை ஏற்படுகிறது. இது எல்லா உயிரினங்களுக்கும் பொருந்தும். இந்த பஞ்சம், கடும் பஞ்சம் ஏற்படும் போது ஊட்டக்குறைவு ஏற்படும். ஆங்காங்கே பட்டினி சாவுகள் நிகழும். இவ்வாறு நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்கள் பட்ட துயரங்களை எல்லாம் அக்காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் கும்மி பாடல்களாக பாடினர். பேச்சு தமிழில் அமைந்த இவை பஞ்ச கும்மிகள் என்று அழைக்கப்பட்டன. புலவர் செ. இராசு தொகுத்த பஞ்ச கும்மிகள் என்ற நூலில் இடம்பெற்றுள்ள வெங்கம்பூர் சாமிநாதன் இயற்றிய கோணக்காத்துப்பாட்டு என்னும் காத்து நொண்டிச் சிந்தியிலிருந்து சில பாடல்கள் நம் பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளன. அவற்றை பற்றி பார்ப்போம்.
இயற்கை. இயற்கை மிகவும் அழகானது, அமைதியானது, மக்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டுவது, நம் மனதுக்கு இன்பம் கொடுப்பது. ஆனால் அந்த இயற்கையே சீற்றம் கொண்டு பொங்கி எழுந்தால் பெரும் அழிவை ஏற்படுத்திவிடும். புயலின் போது உண்டாகும் பலத்த சூறாவளி காற்று, கடல் சீற்றம் மற்றும் கனமழை ஆகியவற்றினால் அதிக பாதிப்புகள் ஏற்படுகின்றன. கடல் சீற்றத்தினால் கடல் நீர்மட்டம் உயரும் செயலானது புயல் காலங்களில் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தும். குறிப்பாக அதிக எண்ணிக்கையிலான உயிர் இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. புயலின் போது ஏற்படும் பலத்த காற்றானது கடல் மட்டத்தினை உயர்த்திட வழிவகுக்கும். குடிசை வீடுகள் மற்றும் வீடுகள் பலத்தமாக சேதமடையும். மேல் வைக்கப்பட்டுள்ள வீடுகளின் மேல் வைக்கப்பட்டுள்ள உலோகத் தகடுகள் அனைத்தும் பறக்கக்கூடும். மின் மற்றும் தொலைத்தொடர்பு கம்பிகளும் ரயில்வே மின் கம்பிகளும் பாதிப்படையக்கூடும். நம் தமிழ்நாடு அடிக்கடி புயலால் தாக்கப்படும் பகுதியாகும். முன்பு ஒரு முறை தமிழ்நாடு புயலால் தாக்கப்படும்போது நாட்டுப்புற பாடல் வடிவில் பாடப்பட்ட பாடல்களை அறிவோமா? உருமங்கட்டிய முகிலால் கோணக்காத்து உழன்று உழன்று மெத்த அடித்ததினால் பெரிதான வீடுகளிலெல்லாம் கோப்புடனே பிரிந்தும் கூரை தட்டுச் சரிந்ததங்கே. சிங்காரமாய் வாங்கல் நகரில் வைத்திருந்த தென்னம்பிள்ளை அத்தனையும் விண்ணமாச்சுதே. மங்காத காங்கய நாட்டில் மேட்டுக் காட்டில் மாளாத பருத்தியெல்லாம் கோலாய்ப் போச்சுதே. ஆரங்கள் வைத்த சுவரெல்லாம் மெத்தை வீடு அடியோடே வீழ்ந்ததங்கே.
கெடி கலங்கித் தாரங்களும் பிள்ளைகளுடன் கூட்டிக் கொண்டு தாநடந்து வேகமுடன் கூகூ வென்றார். வாகுடனே தொண்டைமான் சீமை தன்னிலே வளர்ந்தோங்கும் மாநகரம் தன்னிலே தானே.
சேகாரமாய் வைத்த மரங்கள் அத்தனையும் சின்ன பின்னமாய் ஒடிந்து பின்னமாச்சுதே. சம்பிரமுடன் கப்பல்களெல்லாம் கடலிலே தாநடந்து வேகமுடன் வரும் போதிலே கொம்பு சுத்தி கோணக்காத்து காலனைப்போல் கோணமழை வந்து கப்பல்தான் கவிழ்ந்ததே.
ஆற்காடு மைசூர் வரைக்கும் கோணக்காத்து அலறி அலறி மெத்த அடித்ததினால் மார்க்கமான சாலையில் போன சனங்களெல்லாம் மயங்கி மயங்கி மெத்தத் தவித்தார்களே.
தெத்துக்காடு களப்ப நாயக்கன் பட்டியிலே செத்திறந்த ஆடு மாடு மெத்த உண்டாம். சித்தர்கள் பொருந்தி வாழும் கொல்லிமலை சேர்ந்திருந்த நாடெல்லாம் காத்தடிச்சுதே. இப்படிக்குச் சேதங்களினால் குமரேசா, எப்படிப் பிழைத்து நாங்கள் ஒப்பிதமாவோம்? மெய்ப்புடன் வேலாயுதம் கொண்டு வருகின்ற விக்கினமெல்லாம் தீர்த்துக் காத்திடிரையா.
இந்த பாடலின் பொருளை பார்ப்போம். திரண்டு எழுந்த மேகங்களால் உருவான காற்று வேகமாக அடிக்குதாம். அப்படி வேகமாக அடிக்கிறதுனால பெரிய வீடுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பெரிய வீடுகளில் உள்ள அந்த கூரைகள்லாம் மொத்தமாக அப்படியே மொத்தமாக பிரிந்து சரிந்து விழுந்தன. அதே மாதிரி இந்த வாங்கல் எனக்கூடிய அந்த ஊரில் அழகாக வைக்கப்பட்ட அந்த தென்னம் பிள்ளைகள் எல்லாம் அப்படியே வீணாக போயிருச்சாம். காற்றுல அப்படியே வீணாயிருச்சு. அழிவில்லாத அந்த காங்கேய நாட்டின் மேட்டுப்பகுதியில் வளர்ந்திருந்த அந்த பருத்தி செடிகள் எல்லாம் சிதைவு அடைந்து வெறும் குச்சிகள் குச்சி குச்சி குச்சியாக இருக்குதாம். அழகிய சுவர்களை உடைய மாடி வீடுகள் அடியோடு விழுந்தன. அப்போ ஆடவர்லாம் என்ன செய்கிறாங்களாம், தம் மனைவி பிள்ளைகளுடன் கத்திக்கிட்டு கூ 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 என்று அலறியபடி ஓடுறாங்களாம். தொண்டைமான் நாட்டில் சிறப்பாக வைக்கப்பட்ட அந்த மரங்கள் அனைத்தும் சின்ன பின்னமாக அப்படியே ஒடிந்து விழுந்துச்சாம்.
கடலில் விரைந்து வந்த கப்பல், கடலில் வேகமாக வருது இல்லையா கப்பல், எமனை போல் வந்த பெருமழையினாலும், இந்த மலையை என்னன்னு சொல்கிறாங்க? பெருமலையை எமனுன்னு சொல்கிறாங்க. எமனை போல் வந்த அந்த பெரும் மழையினால் சுழல் காற்றினாலும் கவிழ்ந்தே போச்சான். ஆற்காடு முதல் மைசூர் வரை வீசிய புயலால், எங்கேருந்து எங்கே மழை பெய்யுது, அந்த புயல் அடிக்குதான், ஆற்காடு முதல் மைசூர் வரை அந்த வீசிய புயலால் சாலைகளில் செல்லக்கூடிய மக்கள்லாம் தடுமாறி தவிக்கிறாங்களாம். தெத்துக்காடு, களப்ப நாயக்கன்பட்டி ஆகிய பகுதிகளில் ஏராளமான ஆடு மாடுகள்லாம் இறந்தே போயிடுச்சு. சித்தர்கள் வாழக்கூடியது இந்த கொல்லிமலை. சித்தர்கள் வாழக்கூடிய அந்த கொல்லிமலையை சுற்றியுள்ள பகுதிகளிலும் புயல் அடித்தது. முருகப்பெருமானே, இத்தகைய அழிவுகளை நாங்கள் எவ்வாறு தாங்குவோம்? எங்களுக்கு வருகின்ற இந்த இடர்களை எல்லாம், இந்த துன்பங்களை எல்லாம் தடுத்து எங்களை காப்பாயாக அப்படின்னு இந்த பாடல் கூறப்பட்டுள்ளது.
இந்த பஞ்சகும்மி பாடல் நம் மனதை வருந்த வைக்கிறது தானே? மிகவும் வருந்தத்தக்க முகம் இயற்கைக்கு இருக்கின்றதா என்று நம் மனம் பதை பதைக்கத்தானே செய்கிறது. இந்த பாடல் நம் மனதையும் கரைக்கத்தானே வைக்கிறது. இப்போது இப்பாடலில் வரக்கூடிய சில கடின சொற்களை பார்ப்போம். முகில் மேகம், கெடிக்கலங்கி மிக வருந்தி, சம்பிரமுடன் முறையாக, சம்பிரமுடன் முறையாக, சேகரம் கூட்டம், காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் 24 நாடுகளுள் ஒன்று. விண்ணம் சேதம், விண்ணம் சேதம், வாகு சரியாக, வாகு சரியாக, காலன் யமன், காலன் யமன், மெத்த மிகவும், மெத்த மிகவும். நாம் இப்போது கோணக்காத்து பாட்டு மதிப்பீடு பகுதியை பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வானில் கரு டேஷ் தோன்றினால் மழை பொழியும் என்பர்.
வானில் கரு டேஸ் தோன்றினால் மழை பொழியும் என்பர். முகில். முகில் என்றால் மேகம். வானில் கரு முகில் தோன்றினால் மழை பொழியும் என்பர். முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் டேஸையும் ஓட்டிவிடும். முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் காலனை ஓட்டிவிடும். காலன் என்றால் யமன். காலன் என்றால் யமன். முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் காலனை ஓட்டிவிடும். விழுந்ததங்கே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விழுந்ததங்கே, விழுந்தது ப்ளஸ் அங்கே, விழுந்தது கூட்டல் அங்கே. விழுந்ததங்கே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செத்து கூட்டல் இறந்த. செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செத்து கூட்டல் இறந்த. பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பருத்தி எல்லாம். பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பருத்தி எல்லாம். அடுத்து நாம் பார்க்க போவது குருவினா. கப்பல் கவிழ்ந்ததற்கு காரணமாக கோணக்காத்து பாட்டு கூறுவது யாது? கப்பல் கவிழ்ந்ததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது பக்க எண் 28இல் பாடலின் பொருளில் இரண்டாவது பத்தியில் கடலில் ஆரம்பிக்குது இல்லையா? கடலில் விரைந்து வந்த கப்பல் யமனை போல வந்த பெருமழையினாலும் சுழல் காற்றினாலும் கவிழ்ந்தது. இது வரைக்கும். புயல் காற்றினால் தொண்டைமான் நாட்டில் ஏற்பட்ட அழிவு யாது? புயல் காற்றினால தொண்டைமான் நாட்டில் என்ன அழிவு ஏற்பட்டுச்சு? இதுவும் பக்க எண் 28இல் பாடலின் பொருளுங்கிற பத்தி இரண்டாவது பத்தியில் தொண்டைமான் நாட்டில் சிறப்பாக வைக்கப்பட்ட மரங்கள் அனைத்தும் சின்னாபின்னமாக ஒடிந்து விழுந்தன. அடுத்தது கொல்லிமலை பற்றி பாடல் கூறும் செய்தி யாது? கொல்லிமலை பற்றி பாடல் கூறும் செய்தி யாது? இதுவும் பக்க எண்ணில் பாடலின் பொருளில் மூன்றாவது பத்தில சித்தர்கள் வாழும் கொல்லிமலையை சுற்றியுள்ள பகுதியிலும் புயல் அடித்தது. அடுத்து நாம் பார்க்க போவது சிறுவினா. புயல் காற்றினால் மரங்களுக்கு ஏற்பட்ட நிலைகளாக பாடல் குறிப்பிடும் கருத்துக்கள் யாவை? புயல் காற்றினால் என்ன ஏற்பட்ட நிலை என்ன? இதுவும் பக்க எண் 28இல் பாடலின் பொருளில் இரண்டு வரிகளாக பார்க்கலாம். முதல் பத்தில வாங்கல் என்னும் ஊரில் அழகாக வைக்கப்பட்ட தென்னம்பிள்ளைகள் எல்லாம் வீணாயின. இது வரைக்கும் ஒரு பாயிண்ட்டாக குறிச்சிக்கோங்க. அடுத்தது தொண்டைமான், இரண்டாவது பத்தியில் பாருங்கள். தொண்டைமான் நாட்டில் சிறப்பாக வைக்கப்பட்ட மரங்கள் அனைத்தும் சின்னாபின்னமாக ஒடிந்து விழுந்தன. இந்த ரெண்டு இதையும் இப்போ எடுத்து குறிச்சிக்கோங்க. வாங்கல் என்னும் ஊரில் அழகாக வைக்கப்பட்ட தென்னம்பிள்ளை எல்லாம் வீணாயின. தொண்டைமான் நாட்டில் சிறப்பாக வைக்கப்பட்ட மரங்கள் அனைத்தும் சின்னாபின்னமாக ஒடிந்து வீழ்ந்தன. அடுத்து கோணக்காற்றால் வீடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் யாவை? கோணக்காற்றுனால வீடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் யாவைன்னு கேட்டிருக்கு. இதுவும் பக்க எண் 28இல் பாடலின் பொருளில் முதல் பத்தியில் திரண்டு எழுந்த மேகங்களால் உருவான காற்று வேகமாக அடித்ததால் பெரிய வீடுகளின் கூரைகள் எல்லாம் மொத்தமாக பிரித்து சரிந்தன. இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது இரண்டாவது பத்தியில் அழகிய சுவர்களை உடைய மாடி வீடுகள் அடியோடு விழுந்தன. அடுத்து நாம் பார்க்க இருப்பது சிந்தனை வினா. இயற்கை சீற்றங்களினால் பாதிப்பு ஏற்படாமல் தவிர்க்க செய்ய வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நீங்கள் எவற்றை கருதுகிறீர்கள்? சுனாமி ஏற்படும் போது கடற்கரையில் வசிப்போர் உடனடியாக கடற்கரையை விட்டு பல கிலோமீட்டர் தூரத்திற்கு தொலைவில் சென்று தங்குதல் வேண்டும். மழை காலங்களில் வெள்ளம் ஏற்படும் போதும் தாழ்வான இடங்களில் உள்ளவர்கள் காலம் தாழ்த்தாமல் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும். நிலநடுக்கம் ஏற்படும் போது உடனடியாக வீடுகளை விட்டு வெளியேறி வெட்ட வெளியில் தங்குதல் வேண்டும். காட்டுத்தீ ஏற்படும் போது காட்டின் அருகே வசிப்பவர்கள் எளிதில் தீப்பற்றாத பாதுகாப்பான இடத்திற்கு வந்து தங்க வேண்டும். இயற்கை சீற்றத்தின் போது காலம் தாழ்த்தாமல் விரைந்து செயல்படுவது உயிர் சேதத்தை தவிர்க்கும்.